போய்க்கலாம் ப்ரோ, போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
நடைபெறுகிற சிறிய மாட்டில பதிமூன்று வண்டிகள். பூரணி கூட ஒரு கார்போ கார்போ. முதலாவதாக Marungur Nachiyar, S P Pattanam S P Hyder Ali.
மெதுவா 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 ப்ரோ.
முள்ளுல விட்டு அடிக்காம சென்டர்ல ஓட்டுனேன். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் மாவண்ணக்கான ரைஜிவி நினைவாக Poyyathanallur S P K real Altaf Oriyur Selva.
ஐயோ
ஐயை ஐயா அந்த மாட்ட புரியா. முதலாவதாக மருங்கூர், இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக கடுகு சந்தை.
கிட்டக்காருது கிட்டக்காருது. சக்தி சக்தி.
ஐயா அந்த வண்டியை புரியா? ஆனா ஜல்லி கொட்டிக்கிறது. அட உள்ள ஒரு வண்டி வருது, அந்த வண்டியை புடிங்க, மாடு ஆள் இல்லாம விழுந்து வருது. ஆஹா. முதலாவதாக மருங்கூர் நாச்சியார். வேகத்தை தாண்டி இருங்க போய் கவனமா வாங்க. வீடியோ வண்டி ஒரு மாடு விழுந்துருச்சு, கவனமா வாங்க. மதமாடு மருங்கூர் நாச்சியார் எஸ் பி ஹைதர் அலி முன்னாள் councillor. Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Manavanagari Kasinatha Thevar.
போய்க்கலாம் போய்க்கலாம் ப்ரோ, ஏற்றலாம்.
போட்டு போட்டு கார் போட்டு ஆட்டோ ஓகே ஆட்டோ. மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் மாவண்ணாக்கான ரைஜிதி நினைவாக Poyyathanallur S P K real Altaf Oriyur Selva. மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், ராஜேந்திரபுரம் சிதம்பரக்கோணா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கடுகு சந்தை தவம். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது எஸ் பி பட்டணம் முக்தார். நடைபெறுகிற சிறிய மாட்டில பதிமூன்று வண்டிகள். பதமாடு மருங்கூர் நாச்சியார் எஸ் பி ஹைதர் அலி முன்னாள் கவுன்சிலர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் மாவண்ணாக்கான ரைஜிவி நினைவாக Poyyathanallur S P K real Altaf.
போய்க்கலாம் போய்க்கலாம். மாடு கூட வருது.
போட்டு போட்டோம் கார் போட்டோம்.
முதலாவதாக Marungur Nachiyar S R M Hyder Ali, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை ஒன்றிய செயலாளர் எஸ் பி பட்டணம். இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் பீரா பரசுராமன். மைக்கெட்டுக்காரர் குழாய் உள்ள போகுது. ஹலோ, சவுண்ட் ஒழுங்காதீங்க அண்ணே. வண்டியை சென்டர்ல ஓட்டி போறவனே, ஏற்றுற வண்டிய இருக்கிற முள்ளுல விட்டு எல்லாருக்கும் அடிக்குது. முதலாவதாக மருங்கூர், இரண்டாவதாக பாண்டிபத்திரம், மூன்றாவதாக பொய்யாதநல்லூர், நான்காவதாக எஸ் பி பட்டணம். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் எஸ் ஆர் எம் மகரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அரிமளத்தை சார்ந்த சலீம் மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, எஸ் பி பட்டணம் முக்தாஜ் அவர்களுடைய மாடு. ரைஜிதின் நினைவாக Poyyathanallur S P K A real Althaf Oriyur Selva இணைந்து பதிமூணு வண்டி வருது. முதமாடு மருங்கூர் எஸ் பி பட்டணம், இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ராஜேந்திரபுரம், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர், நான்காவதாக எஸ் பி பட்டணம். நல்லா வரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். எப்பா பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. முதலாவதாக மரு சிறுபான்மை ஒன்றிய செயலாளர் எஸ் ஆர் எம் ஹைதர் அலி. இரண்டாவதாக பாண்டிபத்திரம். கார் போட்டு குறைக்க வேண்டாம், மாடு கூட கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போக மாடு வரசு வருது. யாரும் இன்னாரம் விழுந்திருப்பா உள்ள. ஆ இப்படி வச்சுக்கோங்க போதும். முதலாவதாக மருங்கூர் நாச்சியார், இரண்டாவதாக பாண்டிபத்திரம். குறைஞ்சுக்கங்க லேசா. எலி Marungur Nachiyar, S P Pattanam S R M Hyder Ali, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை ஒன்றிய செயலாளர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மதமாடு மரு மதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali ஒன்றிய செயலாளர். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா வழக்கறிஞர் முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. ஒரே தட்டு தான், பதிமூணு வண்டியா.
அது தினேஷ் அந்த மூணு பச்சை டீச்சர்ட்ட கேட்டு வா. கையை தான் காட்டுற ஒரு மணி நேரமா.
எப்படி உள்ள போற? லைட்டாக ஸ்லோ பண்ணி கேட்டு வேணாம் அண்ணா.
எஸ் பி பட்டணம் S R M Hyder Ali அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை. யாரும் மாடு அறுத்துக்காதீங்க, விறகு மட்டும் ஓட்டிக்கிறீங்க நல்லா. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் வழக்கறிஞர் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு.
இப்போ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி கேளு. இப்போ
நடைபெறுகிற சிறிய மாட்டில பதிமூன்று வண்டிகள். இந்த ஆட்டோக்கார சொல்லி சொல்லி சொல்லிட்டாங்க. ஆளு நிற்கிறாங்க பாத்து. தள்ளிக்கிறீங்க, வண்டியோட திரும்ப வரோம், தள்ளிக்கிறீங்க. அடுத்து கொண்டு வாரு.
போய்க்க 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 போய்க்க.
ஆ கொத்தக்குடி வருஷம் வண்டி மூணாவது எப்போ மூணாவது மாடு கவனம்.
முன்னாடி போய் தான் நிற்கணும். இப்போ மெதுவாக போய் இப்போ மெதுவாக போய்க்கலாம். ஆ நிப்பாடி நிப்பாடி போ போ நிப்பாடி போதும் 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 போதும். அப்படி திருப்பி வந்து
தண்ணியில போயிட்டா உள்ள யாரு?
போ போய்.
இல்லைங்கண்ணா, உள்ளே போயிட்டாரா? சரி, நல்லா மாறி போய்க்கலாம். மாறி மாறி மாறி
நான்காவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், ராஜேந்திரபுரம் சிதம்பரக்கோனார்.
யானை ஓட்டாரு.
முதமாடு எஸ் பி பட்டணம் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali. மூன்றாவதாக மீனங்குடி கல்லடி பெருமாள். நான்காவதாக பாண்டிபத்தனம். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி சரவணன். ஐயா பைக்கு நிப்பாட்டுங்க. போட்டு போட்டு மாடு வருது பாருங்க. இரண்டாவதாக Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali. போட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் ராவுத்தர்.
போய் போய் போயிடலாம், தாராளமாக போய்.
ஐந்தாவதாக பொய்யாவூர் ஹபீப் முகமது. பதிமூணு வண்டியில அஞ்சு வண்டி தனியா. பதமாடு எஸ் பி பட்டணம் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு மதி சரவணன் ஓட்டுற மாடு.
அண்ணா வந்துக்கலாம் வந்துக்கலாம்.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் எஸ் பி பட்டணம் கல்லடி பெருமாள். நான்காவதாக பாண்டிபத்திரம் ராஜேந்திரபுரம். நெருங்கி வந்துட்டோம்.
ரம்ஜான் பெருநாளை முன்னிட்டு எஸ்பி பட்டண பந்தய ரசிகர்களால் இணைந்து நடத்தப்பட்ட மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. எஸ்பி பட்டணம் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் S R M Hyder Ali அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மீனங்குடி கல்லடி பெருமாள் அவர்களுடைய மாடு மதி சரவணன். இரண்டாவதாக Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை ஒன்றிய செயலாளர். மூன்றாவதாக மீனங்குடி கல்லடி பெருமாள். நான்காவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். பழமாடு எஸ் பி பட்டணம் இரண்டாவதாக மருங்கூர், மூன்றாவதாக மீனங்குடி. தள்ளிட்டீங்களா பாலகுமரனே, ஏதோ ஓடி ரெண்டு புலப்பு பார்த்துக்கிட்டு இருக்கா, அதுவும் கொடுக்கலையா? போகட்டும். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா ஒன்றிய பெருந்தலைவர் ஐயா வழக்கறிஞர் முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. மருங்கூரா எஸ்பி பட்டணமா மதியா சூர்யாவா? எங்க பாப்ப மூணுமே ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. முதலாவதாக எஸ் பி பட்டணம் ஒன்றிய பெருந்தலைவர் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மீனங்குடி கல்லடி பெருமாள். நான்காவதாக பாண்டிபத்திரம். ஓட்டிக்கிறீங்க, நல்ல விரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். முதலாவது வண்டி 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 வண்டி
ஐயோ போய்க்க போய்க்க போய்.
கவனம் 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 கவனம், வண்டி மாட்டிக்கிருச்சு. விரசு ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். முதலாவதாக எஸ் பி பட்டணம் ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் ஐயா முகமது முக்தார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். விரசு ஓட்டிக்கிற ரெண்டு பேரும். ஏ ரெண்டு பேரும் வண்டியில வருவேன், ரெண்டு பேரும் வண்டியில வருவாங்க.
தற்பொழுது முதலாவதாக Marungur Nachiyar S P Pattanam S R M Hyder Ali.
போய்க்க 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 போய்க்கலாம்.
Car போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா முகமது முக்தார். மூன்றாவதாக மீனங்குடி கல்லடி பெருமாள். நான்காவதாக பாண்டிபத்திரம் ராஜேந்திரபுரம்.
போய் ஓரம் கட்டிக்க, அந்த சைடு அந்த சைடு அடிக்க. ஏ போச்சியா போச்சியா அண்ணா, என்ன பார்த்து பார்த்து பாலாண்ணா.